வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஒரு கத்தாழை ஜூஸ் ரெசிபி பார்க்கலாம். இந்த வெயில் டைமில் எல்லாருமே கண்டிப்பாக குடிக்க வேண்டிய ஒரு ஜூஸ். இந்த வெயில்னால் நமக்கு நிறைய பிரச்சனைகள் உருவாகும். சர்ம பிரச்சனைகள்லேருந்து முடி பிரச்சனைகள்லேருந்து நிறைய உடம்பு வந்து ஹீட் ஆகும், நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ அதெல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்கு கத்தாழை ஜூஸ் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக நம்ம போடணும் அப்படின்னா நம்ம வந்து தயிரோடு போடலாம். ரெண்டு பக்கமும் அந்த முள் இருக்கும் இல்லையா, அதை வந்து கட் பண்ணிவிட்டு அப்புறம் மேலே இருக்க தோலை பீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சதைப்பகுதியை கத்தி வச்சோ இல்லை ஸ்பூன் வச்சோ அப்படியே வலிச்சு எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம இதை எடுக்கும்போது கையில் கொல கொலன்னு ஒரு வளவளப்பான ஒரு ஜெல்லெல்லாம் மாதிரி வந்து நம்ம கையில் ஒட்டும். நம்ம கத்தாழை எப்போவுமே வந்து 7 தண்ணியில் கழுவணும். அப்போ தான் அது வந்து நமக்கு க்ளீனாக கிடைக்கும், நமக்கு அலர்ஜி எதையும் வந்து உண்டாக்காது. பாருங்கள், நான் 7 தடவை கழுவுனதுக்கப்புறமா கையில் கொல கொலன்னு எதுவுமே வந்து நமக்கு அந்த ஜெல்லி மாதிரி ஒட்டலை, அழகாக எடுக்க வருது. அப்புறம் ஒரு கப் தயிர் எடுத்துக்கலாம். ஜீரகத்தூள், மிளகுத்தூள் இந்த ரெண்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கத்தாழை நம்ம 7 தடவை கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, வெட்டி சுத்தம் பண்ணி அந்த சதைப்பகுதியை போட்டுட்டு ஒரு கப் தயிர் அதோட ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன், அதுக்கப்புறமா நம்ம தேவைக்கேற்ற மாதிரி உப்பு. இதெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு சில்லுன்னு வேணும்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நார்மலாக குடிக்கணும் அப்படின்னா இதோட நம்ம வந்து மிக்சர்லேயோ இல்லை பிளெண்டர்லேயோ நம்ம நல்லா அடித்து எடுத்துகிட்டு அதை வந்து வடிகட்டிக்கலாம். நம்ம வடிகட்டாமலே அந்த ஜெல்லு கொஞ்சம் திப்பியாக இருக்கும், அதை அப்படியே நம்ம சாப்பிடலாம். சாப்பிட முடியாதவங்க வடிகட்டி சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டான கற்றாழை மோர் ஜூஸ் நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்மளோட உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். நமக்கு இந்த வெயில் டைமில் மலச்சிக்கல் வராமல் நம்ம குடலை நல்லா சுத்தமாக வச்சுக்கும். நம்ம உள்ளேயும் சாப்பிடலாம், வெளியிலையும் சாப்பிடலாம். வெளியில் வந்து எப்படி அப்படின்னா நம்ம வந்து ஃபேஸ்க்கு நம்ம அப்ளை பண்ணலாம், ஹேர் மாஸ்க்காக அப்ளை பண்ணலாம். ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்கின் பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு கொடுக்கும். இந்த வெயில் காலத்தில் நம்மளுக்கு வியர்க்குரு, முகப்பரு இதெல்லாம் வராமல் இந்த கற்றாழை வந்து நமக்கு வந்து தடுக்கும். நம்ம வந்து இது நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் கூட நம்ம ஆட் பண்ணலாம். தயிர், அப்புறம் அரிசி மாவு, கடலை மாவு, தேன், எலுமிச்சம்பழச்சாறு, அந்த மாதிரி நிறைய நம்ம வந்து ஃபேஸ் பேக்காக நம்ம ரெடி பண்ணி இது நம்ம வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம். வேர்க்குரு, முகப்பரு எல்லாமே வராமல் தடுக்கும். அதுக்கப்புறமா தலைமுடி கொட்டுறதெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணலாம் இதை வச்சு. உடம்புலையுமே நிறைய வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கும் நம்ம இந்த கற்றாழை ஜூஸ் வந்து நம்ம குடிக்கலாம். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.